Hi friends, welcome to Gayathri's HobbyLobby. இன்றைக்கி நம்ம வந்துட்டு pongalcelebration vlog தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வர்ஷு வர்ஷு எங்க?
இங்கே china வந்ததுலேருந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் வந்து கோவிலுக்குனே வந்துட்டு கிளம்பி போகிறோம். அது பொங்கலுக்காக போகிறோம்னு நினச்சாவே வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாத நிறையா நம்ம ஊர் ஆளுங்களால் பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு வந்துட்டு கிளம்பணும்.
என்ன தெரியுது மேலே? நல்லா இருக்கா?
அவளுக்கு நம்மளெல்லாம் தெரியுது.
பொங்கலுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி வீக்கெண்ட் சண்டே தான் வந்துட்டு இந்த pongalcelebration வந்துட்டு நடந்தது. மார்னிங் ஒரு 10 o'clock கிட்ட நாங்கள் இங்கே வந்துட்டு ரீச் ஆகிட்டோம். இங்கே உள்ளார தான் வந்து கோவில் வந்துட்டு இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து இந்தியன் கிச்சன்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட். இது இதை ரன் பண்ணுறவர் வந்து நம்ம ஊருக்காரர் தான். அவருடைய நேம் வந்துட்டு சிவா. அவர் தான் வந்து இந்த கோவிலும் வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. சதீஷ் வந்து ஆல்ரெடி இங்கே வந்து அவரை மீட் பண்ணி பேசியிருக்கிறார், நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்துட்டு வரேன். ஸோ இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 லேடிஸ் வந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் தெலுங்கு ஹிந்தி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே போய் நானும் வந்துட்டு சரி நான் என்னையும் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கோங்க, நானும் வந்துட்டு கோலம் போடுறேன் அப்படின்னு கேட்ட உடனே அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கு அதுவே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இங்க நாடு மூணு காணும். எக்ஸ்கியூஸ் மீ, இங்க பாருங்க. எக்ஸ்கியூஸ் மீ, இங்க பாருங்க.
ஃபங்க்ஷன் வந்துட்டு 9 o'clock வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் எங்கள் வீட்டில் இருந்து இங்கே வரத்துக்கு வந்து கொஞ்சம் half an hour to 40 minutes வந்துட்டு ஆச்சு. 10 o'clock தான் வந்து ரீச் ஆனோம். எங்கடா நம்ம வரத்துக்குள்ளே பொங்கலெல்லாம் வச்சுட்டு எல்லாம் கிளம்பிடுவாங்களோ அப்படிலாம் நினச்சி பயந்தோம். பட் அப்படிலாம் இல்லை, நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கோலம்க்கு கலர் பவுடர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 கலர் தாங்க வந்து வச்சுருந்தாங்க, லிமிட்டடாக தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒருத்தங்க ஐடியா கொடுத்து மஞ்சளில் வச்சு வந்து நம்ம வந்து எல்லோ கலர் வந்து கொடுத்துர்லான்னு சொல்லிட்டாங்க. பட் அது வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அப்புறம் நான் வாங்கி பானைக்கு ஃபில் பண்ணுறதை பார்த்து சரி இந்தாம்மா நீயே கொடுத்துருந்து அவங்களே கொடுத்துட்டாங்க என்கிட்ட. அப்புறம் நான் தான் மேக்ஸிமம் அதிலலாம் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணினேன். அது வந்து எனக்கு ஒரு திருப்தி, அப்பாடா வந்ததுக்கு நம்மளால ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பவிஷும் வந்தது நானும் கோலம் போடுறேன்னு கேட்டேன். என்னை விட்டதே பெரிய விஷயம் பாப்பா, அதனால நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லி அவகிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் கடைசியாக அவளையும் கூப்பிட்டு அவங்களே கூப்பிட்டு விளக்குக்கு வந்து கலர் பொடி கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் பவிஷுவுமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பி. வந்ததுக்கு நானும் ஹாப்பி, பவிஷ்ணாவும் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பி. நாங்கள் இங்கே china வந்து ஆல்மோஸ்ட் வந்துட்டு 5 மாதமே ஆயிடுச்சு. இவ்வளோ நாளாக நாங்கள் ஒரு tamil ஆளுங்களை கூட நேர்லேயே பார்த்ததில்ல. பொங்கல் அன்னைக்கு தான் பார்க்கணும்னு இருந்திருக்கும் போல். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ பேர் இருக்காங்க இங்கே.
வர்ஷு வர்ஷு ஹாப்பியா இருக்கா? வர்ஷு எங்க இருக்கீங்க?
Vlogலாம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப பெரிய லெவல்லாம் இல்லை, சும்மா ஒரு 6000 7000.
வீடியோ எடிட் பண்ணும்போது எனக்கு வந்து செம சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் என்னன்னாங்க, சதீஷ் வந்து வீடியோ எடுக்கும்போது பேசியிருக்காரு. என்னோட யூடியூப் சேனலை பற்றிலாம் இருக்கவங்க கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அதை கேட்கும் போதே ரொம்ப வந்துட்டு ஆசையாக இருந்தது. அவர் இப்படிலாம் கூட பேசுவாரா, நம்ம சேனலை பற்றிலாம் வெளியே பேசுவாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பூவும் வந்து கொண்டு வந்து கொடுத்து அதுலேயும் கொஞ்சம் வந்து கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு கொடுத்தாங்க. ஸோ அதுவும் வந்து சரின்னு சொல்லிட்டு அதுவும் எல்லா லேடிஸும் சேர்ந்து வந்து பூ கோலமும் வந்து போட்டு அப்போ தான் எனக்கு வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கிடைச்சாங்க. எல்லாருக்கிட்டையும் வந்து பேசினேன், எல்லாரோட பேர் என்ன அதெல்லாம் வந்து கேட்டு பேசிக்கிட்டே வந்து அந்த கோலம்லாம் பூ கோலத்தில் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு இருந்தோம். சைட் பை சைடு இங்கே வந்து பொங்கலும் வந்து வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் கண்டிப்பாக சொல்லணும், இங்கே க்ரீன் சாரி கட்டிட்டு பொங்கல் வைக்கிறாங்க பாருங்க, அவங்க பேர் தேவி. அவங்க ஹஸ்பண்ட் தான் அங்கே கிரே ஜாக்கெட் ஒயிட் வேஸ்ட் கட்டியிருக்காருல, அவர் தான் வந்து கோபி சாரு. அவங்களாம் எங்களுக்கு வந்து நிறைய வந்து எந்த டவுட் எப்போ கேட்டாலும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் வந்து 20 வருஷமா இங்கே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்காரு பாருங்க, ஒயிட் வேஸ்டி ஒயிட் ஷர்ட், அவர் தான் வந்துட்டு சிவா சாரு. இந்த இந்தியன் கிச்சன் அப்படின்ற ரெஸ்டாரண்ட்டை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. கோயிலையும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப வருஷமா இங்க இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யார் புதுசா shanghaiக்கு வந்தாலும் சரி, அவங்கள வந்துட்டு அந்நியமா நினைக்காம ஒரு ஃப்ரெண்ட்லியா வந்துட்டு எப்பவும் நம்ம டே டு டே லைஃப்ல பார்த்துட்டு இருந்த மாதிரியே வந்துட்டு பேசுவாங்க, புதுசாவே வந்து பார்க்க மாட்டாங்க. அது ரொம்பவே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது எங்களுக்கு. ஓ, இப்படியெல்லாம் இங்க வந்து chinaல வந்துட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து சந்தோஷமா வந்துட்டு இருந்தது. அவங்களே எங்களுக்கு வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு தெரிஞ்சவங்க. இன்னும் நிறைய பேர் இங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்களால எங்க கோவிலுக்கு வந்து மீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு வந்து தெரிஞ்சது. அப்புறம் அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா செம குளிர். சதீஷ் வந்து கிளம்பும் போதே ஷூ போட்டு வாங்கன்னு சொன்னார். நானும் பைசா இல்லை கேட்க மாட்டோம், நாங்கள் ஸ்லிப்பர் தான் போட்டுருவோம்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டு போனோம். அப்புறம் பார்த்தா அங்கே போய் ஃப்ரீஸ் ஆகுற அளவுக்கு நல்லா காலெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. நான் எப்படியோ டாலரேட் பண்ணிக்கிட்டேன், பவிசால தாங்க முடியல. அப்புறம் சதீஷ் பக்கத்தில் போய் சாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அவளுக்கு.
Okay ready. Pavish அங்கே பாரு, பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கி வந்ததுக்கப்புறமா அங்கே இருக்க லேடிஸில் வந்து பொங்கல் வைக்க வந்து கண்டினியூ பண்ணிட்டாங்க. அடுத்து இவங்க வந்து சைட் பை சைடு வந்து எல்லா ஜென்ஸும் சேர்ந்து சாமிக்கு வந்து அலங்காரம் செய்யலான்னு பண்ணாங்க. அது வந்து மெயினாக வந்து சிவா சார் தான் அங்கே வந்து சாமிக்கு வந்து இந்த அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
பவிஷ்ணா மணி அடி. அடே.
சூப்பர் பவிஷ்டா.
அதே மாதிரி பவிஷ்ணா கையில் வந்துட்டு மணியை கொடுத்து அடிக்க சொல்லுவாங்க, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு அதுவும் வந்துட்டு நடந்தது. ஸோ பிள்ளையார் வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு அப்படின்னு ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாக வந்துட்டு இருந்தது.
சூர்பகர்ணம் கஜவக்ரம் சதுர்புஜம் ध्यायेत् சித்தி விநாயகம் உத்தமம் கணநாதஸ்ய விரதம் சம்வத்சரம் சுபம் பக்தானாம் இஷ்டதாதாரம் பிரீதிபாவேன பிம்பே சாரு பிரீத்யர்த்தம் பிரதிகிருஹ்யதாம்.
Thank you. Pavish, இந்த அட்டை மேல நின்னுக்கோவா.
மகாகணபதயே நமः. ஆசனார்த்தம் அக்ஷதானி சமர்ப்பயாமி. கௌரிபுத்ரா நமஸ்தே சமன்விதம்
அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், சொல்லலாமான்னு தெரியல. சாமி இருக்கிறது வந்து சின்ன இடம் தான், குட்டி இடத்துல தான் சாமி வந்துட்டு இருக்காங்க. பட் சிவா சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டாக தான் இருப்பார். எனக்கு பார்க்கும்போதே வந்துட்டு ரொம்ப ஷாக்கிங்காகவும் பாவமாகவும் வந்துட்டு இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஒரு கோலம் போடுறோம் அப்படின்னாலே ஒரு 10-15 நிமிஷம் உட்காந்து இடத்துல கோலம் போடுறோம் அப்படின்னாலே நமக்கு வந்து கால் வந்துட்டு வலிக்கும். இவர் அந்த சின்ன இடத்துல திட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும் வந்து அபிஷேகம் வந்து பண்ணுறது. சின்ன இடத்துல பாருங்க உட்காந்து நின்று அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பண்ணிட்டு இருக்காரு. பார்க்கவே பாவமாக இருந்தது. உண்மையாகவே அவர் வந்து கிரேட் தான்.
பத்ரம் சமர்ப்பயாமி. பால சந்திராய நமः. மறுபக அனுகிரகத்தை
போட்டு விட்றேன்
என்ன இருக்கா பாடுறா.
அடைவதற்கு அல்லது சுக்லபட்ச சதுர்தசி சொன்னபடி பூஜித்து வந்தால் நம்முடைய வாழ்நாள் பூராவும் எல்லாரும்.
தம்பி. நோ, அதை பிடிக்காத, விழுந்துரும், அது விழுந்துரும். I think விழுந்துரும்.
சாமி கும்பிட்டு கூடா பவிஷோ.
அபிஷேகம் பண்ணும்போதே இடையில வந்து ஒருத்தர் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கோல்டெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு சாமி கிட்ட வச்சு வந்து கும்பிட்றதுக்காக. ஸோ எல்லாரும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்கிட்ட நம்மக்கிட்ட கையிலலாம் ஒன்றுமே போட்டு போலியே, என்னடா பண்ணுறதுன்னு. அப்புறம் நல்ல வேலைங்க திடீர்னு ஞாபகம் வச்சு நம்ம கழுத்தில் தான் குட்டி செயின் இருக்கே, அதை வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு என்னுடைய செயினையும் பாப்பா செயினையும் வந்துட்டு கொடுத்தேன். அது வந்து சாமியுடைய கையில் வந்து மாட்டி விட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுவுமே ரொம்ப வந்துட்டு நல்லா இருந்தது. கொஞ்ச நேரம் இந்த அபிஷேகமெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் கொஞ்ச நேரம் எல்லார் கூடயும் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்துட்டு வெளியே வந்தால் கரெக்டாக வந்து சாமிக்கு வந்துட்டு அலங்காரமெல்லாம் முடிச்சுட்டு சாமி திரையை வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அலங்காரம் பண்ணினதுக்கு அப்புறமா பிள்ளையார் வந்து ரொம்பவே அழகாக வந்துட்டு இருந்தார். எனக்கு வந்து பிள்ளையார்னா வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் வந்து பவிஷ்ணாவை வந்துட்டு பிறந்தா அதுவுமே நாங்கள் வந்து ஒரு பிளெஸிங்காக தான் வந்துட்டு நினைக்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பிள்ளையாரை பிடிக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பராக திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் சொன்னாங்க.
ஓகே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு அங்கே வந்து பிரஞ்ச் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே நம்ம ஒரு ஃபுட்டு தான், பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் தான். pongal, கிச்சடி, மெதுவடை, அப்புறமா வந்துட்டு சாமிக்கு செஞ்ச சக்கரை pongal, கேசரி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருந்தது. பவிஷ்ணா வந்து ரொம்ப நேரமாக பசிக்குது பசிக்குதுன்னு ஒரே ஆட்டம். அதனால் அவளுக்கு சீக்கிரமாக வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு எல்லாரும் வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். அப்புறம் அங்கே நிறைய எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைச்சாங்க. ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாக வந்துட்டு இருந்தது. இந்த pongal எங்களுக்கு வந்து சூப்பராக வந்து இந்த போச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue.